அன்பான வணக்கங்கள் நண்பர்களே. வாழ்க்கையில எல்லாருமே ஏதாவது ஒரு கட்டத்துல அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். அவமானங்களை சந்திக்காதவங்க இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. நடந்த அவமானத்தை நினைத்து நினைத்து நாம நம்மளுடைய நிம்மதியையும் தூக்கத்தையும் இழந்திருப்போம். ஆனா பாருங்க, இனி நம்மளை யாராலுமே அவமதிக்கவே முடியாது. அது எப்படி சாத்தியம்னு கேக்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்க தான் இன்றைய கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துல பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாராம். வீடு வாசல் நிலம் நீர் அப்படி நல்ல வசதி உள்ளவராம். அவர் தான் அந்த கிராமத்துக்கு பஞ்சாயத்து தலைவராகவும் இருந்தாராம். பெரிய பணக்காரர் தலைவர் என்பதனால ரொம்பவும் பிடிவாத குணம் அகங்காரம்லாம் அவர்கிட்ட இருந்ததாம். அந்த கிராமத்துல ஒரு சொற்பொழிவாளர் வந்து தங்கியிருந்தாராம். கிராம மக்கள் எல்லாமே சொற்பொழிவு கேட்கறதுக்காக கூட்டம் கூட்டமா அவர்கிட்ட போயிட்டு இருந்தாங்களாம். அவர் சொல்ற ஞானத்தை எல்லாம் கேட்டா அவ்வளோ சிறப்பா இருக்குமா. அதே நேரத்துல ஒரு ஒரு வார்த்தையும் கேட்கறவங்க மனசுல ஆணி படி அடுத்தது போல நின்று விடுமா. சொல்ற ஞானத்தை கேட்டு அதன்படி நடந்தாக்கா குடும்பத்துல இருக்கிற பல பிரச்சனை தீர்ந்து விடுமா. இந்த விஷயம் எல்லாம் அந்த தலைவர் காதுலயே வந்து விழுந்துதான். அந்த தலைவரும் சொற்பொழிவுல போய் அவர் அப்படி என்னதான் சொல்றாருன்னு கேட்கலான்னு நினைச்சாராம். தன்னுடைய வேலைக்காரரை கூப்பிட்டு ஒரு சேரை எடுத்துட்டு வா, அந்த சொற்பொழிக்கு போலாம் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் சொற்பொழிவு நடக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தார்களாம். வந்த மக்கள் எல்லாருமே தரையில அமர்ந்தபடியே சொற்பொழியை கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். எல்லாருக்கும் முன்னாடி இருந்த இடத்துல அந்த சேரை போட்டுக்கிட்டு அங்க போய் நிம்மதியா உட்காந்துக்கிட்டாராம். இதை பார்த்த அந்த சொற்பொழிவாளர் அவரை எழுந்து எல்லா மக்களுக்கும் பின்னாடி போய் நிக்க சொன்னாராம். தலைவருக்கு முதல்ல ஒன்றும் புரியலையாம். சரி, ஏதோ ஒரு காரணத்தினால சொல்லியிருப்பாரு, அப்புறம் நம்மள முன்னாடி கூப்பிட்டுக்குவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரும் மக்களுக்கு பின்னாடி போய் நின்னுக்கிட்டாராம். பக்கத்துல பார்த்தா அவரை மாதிரி இன்னொருத்தரும் நின்றுட்டு இருந்தாராம். நேரம் கடந்து போயிட்டே இருந்ததாம். ஆனா சொற்பொழிவாளர் அவரை முன்னாடி கூப்பிட்டு உட்கார சொன்ன பாடே இல்லையாம். அவர் மனசு பூரா அந்த சொற்பொழிவு கேட்கறதுல இல்லையா. எப்போ அவர் நம்மளை கூப்பிடுவாரு, நம்ம போய் எப்போ சேர்ல உட்காருவோம், இதை பத்தியே அவர் மனசு சிந்தித்து கொண்டே இருந்ததாம். சொற்பொழிவும் முடிஞ்சிடுச்சாம். அப்போ அந்த தலைவருக்கு ரொம்ப கோவம் வந்துதான். சொற்பொழிவே முடிஞ்சு போச்சு, இது வரைக்கும் அவர் நம்மளை முன்னாடி கூப்பிட்டு உட்கார வைக்கவே இல்லை, அவருக்கு நான் யாருன்னே தெரியல, போய் அவருக்கு நான் யாருன்னு முதல்ல காட்டணும் அப்படின்னு நேரா அந்த சொற்பொழிவாளர்கிட்ட வந்தாராம். உங்களுக்கு நான் யாருன்னு தெரியல போல இருக்கு, அதனால தான் நீங்க என்னை இப்படி நடத்துனீங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொற்பொழிவாளர் பார்த்து சொன்னாராம். சொற்பொழிவாளர் எதையுமே பேசலையாம், அமைதியா உட்காந்துட்டு இருந்தாராம். அதை பார்த்த உடனே இந்த தலைவருக்கு இன்னும் கோவம் வந்துருச்சாம். உங்களுக்கு ஞானம், புத்திசாலித்தனம், மேதாவி என்ற நினைப்பு ரொம்ப அதிகமா இருக்குது, நாளைக்கு பாருங்க உங்க சொற்பொழிவுக்கு ஒருத்தர் கூட வராம நான் செஞ்சுடுவேன், வேற ஒரு சொற்பொழிவாளர் கூப்பிட்டு இந்த கிராமத்துல நான் சொற்பொழிவு நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் அந்த சொற்பொழிவாளர் எதுவுமே பேசலையாம். மறுநாளே அந்த தலைவர் என்ன பண்ணாராம், இன்னொரு சொற்பொழிவாளர் கிராமத்துக்கு வர சொன்னாராம். கிராம மக்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொன்னாராம். யார் யார் இந்த சொற்பொழிவுல வந்து கலந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு தங்க நாணயம் இலவசமா கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் என்ன, எல்லா மக்களும் அந்த சொற்பொழிவை விட்டுட்டு இந்த சொற்பொழிவுக்கு வந்து உக்காந்துட்டாங்களாம். யாருமே அவர்கிட்ட போகலையாம். இந்த தலைவருக்கு ரொம்ப சந்தோஷமா அவர் நேரம் சொற்பொழிவாளர்கிட்ட போய் சொன்னாராம், பாத்தீங்களா என்னுடைய பலத்தை, நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் கூட இந்த சொற்பொழிவுல கேட்க விட மாட்டேன்னு, இங்க பாத்தீங்களா யாருமே இல்லை, எல்லாருமே அங்க இருக்கிறாங்கன்னு. அப்ப பார்த்தா ஒருத்தர் மட்டும் அங்க நின்றுட்டு இருந்தாராம். அவருக்கு தான் இந்த சொற்பொழிவாளர் சொற்பொழிவு நடத்திட்டு இருந்தாராம். அந்த மனுஷனை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததாம். என்னப்பா உனக்கு தெரியாதா, அங்க வந்தா ஒரு தங்க நாணயம் நாங்க இலவசமா தரோன்னு, அது உனக்கு வேண்டாமான்னு. அதுக்கு அந்த நபர் எதுவுமே பேசலையாம். மறுபடியும் அந்த தலைவர், சரி ஒரு நாணயம் வேணான்னா நான் 10 நாணயம் கொடுக்குறேன், நீ இங்க நிக்காத, அந்த சொற்பொழிக்கு வந்து சேரு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் அந்த நபர் எதுவும் பேசலையாம். என்ன 10 நாணயம் கொடுத்தா கூட உனக்கு பத்தாதா, சரி நான் 100 நாணயம் தரேன், இனிமேலாவது நீ அங்க வா, இங்க நிக்காதன்னு சொன்னாராம். அதுக்கும் அந்த நபர் எதுவும் பேசலையாம். என்ன இவ்வளவு சொல்ற நீ கேட்கவே மாட்டேன்ற, சரி போ, உனக்கு என் சொத்துல பாதி எழுதி தரேன், ஆனா நீ இந்த சொற்பொழியில மட்டும் நிக்கவே கூடாது, நான் சொல்ற இடத்துல தான் நீ வந்து நிக்கணும் அப்படின்னு கோவத்தோட சொன்னாராம். இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த சொற்பொழிவாளர் சொன்னாராம், நீ உன்னுடைய பாதி சொத்து இல்லப்பா, நீ பூரா சொத்து எழுதி கொடுத்தினாலும் அவரு இங்க இருந்து வரமாட்டாரு, உனக்கு அவர் யாருன்னு தெரியலையா, கொஞ்சம் கவனமா பாரு அப்படின்னாராம். அதை கேட்ட தலைவர், தெரியலையா யார் இவருன்னு, எனக்கு புரியலையே, நீங்க தான் சொல்லுங்களேன் இவர் யாரு அப்படின்னு அந்த தலைவர் சொன்னாராம். அதை கேட்ட சொற்பொழிவாளர் சொன்னாராம், இவர் தான் நம்ம நாட்டின் மன்னர். அவரை பார்த்தோம்னா அவரு கூட உன்னை போன்றவே எண்ணம் இருந்தது. அதனால அவரும் வந்த உடனே ஒரு ஆசனத்தை போட்டு முன்னாடி உட்காரணும்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு நான் ஒத்துக்கல. என் சொற்பொழிவுல நான் சொல்ற ஞானத்தை கேட்கணும்னா நான் எப்படி சொல்றேனோ அதன்படி இங்க உக்காந்தாதான் அவங்களுக்கு என்னோட ஞானத்தை சொல்லுவேன், அவங்க அதை கேட்க முடியும். இல்லைன்னா அது மன்னரா இருந்தாலும் சரி தலைவராக இருந்தாலும் சரி என் சொற்பொழிவுல நான் உட்கார விட மாட்டேன். அதை நான் அவர்கிட்டயும் எடுத்து சொன்னேன். அவர் உடனே அதை ஒத்துக்கிட்டாரு. அவர் மறுபேச்சு எதுவுமே பேசல. அவர் போய் மக்களோட மக்களா பின்னாடி போய் நின்னுக்கிட்டாரு. ஒரு ஒரு சொற்பொழிவிலும் நடத்தும் போது அவர் அங்கதான் நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் அதுக்கான காரணத்தை கேட்கல. சொற்பொழிவை தினமும் கேட்கிறாரு. கேட்டதுனால அவர் வாழ்க்கையே மாறிவிட்டதுன்னு என்று என்கிட்ட பல முறை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த சொற்பொழிவாளர் சொன்னதை கேட்ட உடனே இந்த தலைவர் பயந்து போனாராம், நடுங்கி போனாராம். மன்னர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். அதன் பிறகு சொற்பொழிவாளர் காலிலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். அதன் பிறகு தலைவரை பார்த்து சொற்பொழிவாளர் சொன்னாராம், மரியாதையை ஒரு நாளும் கேட்டு வாங்கக்கூடாது. அது நாம பேசுகிற வார்த்தைகள், சொற்கள், நம்மளுடைய செயலை பார்த்து தான் மற்றவங்க நமக்கு கொடுப்பாங்க. அதை நாம ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் நமக்கு வேணும். அதே நேரத்துல நம்ம பற்றி புரியாதவங்க, அறியாதவங்க நமக்கு மரியாதை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. ஏன்னா மரியாதை நமக்கு கொடுத்தா மட்டும்தான் நாம நல்லவர்கள், நாம சிறந்தவர்கள், நமக்குள்ள எல்லா குணமும் இருக்குதுன்னு என்ற அர்த்தம் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, நம்மை பற்றி என்ன பேசினாலும் சரி, நமக்குள்ள இருக்கிற தகுதி, வேல்யூஸ் அப்படியே தான் இருக்குமே தவிர அவங்க பேசுற வார்த்தைகளால அது ஒரு நாளும் குறைந்து விட போகிறது இல்லை. இதை நாம புரிந்து கொண்டோம்னா மற்றவங்க நம்மளை அவமதித்து விட்டார்கள் என்று ஒரு நாளும் நம்ம கோபப்படவே மாட்டோம் என்று கூறினாராம். உண்மைதான் நண்பர்களே. குடும்பத்தினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்ல வேலை செய்யற இடத்துல இருக்கிற சக ஊழியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்மை அவமானப்படுத்தினா போல பேசினா நாம ரெண்டு விஷயங்களை மட்டும் கவனிக்க வேண்டும். முதலாவதாக, அவங்க சொல்கிற வார்த்தையில நியாயம் இருக்குதா, அர்த்தம் இருக்குதா, அதை நாம நல்லா கவனிக்கணும். அப்படி இருந்ததா அதை ஏற்றுக்கொண்டு நாம் அதை எப்படி சரிப்படுத்துவது என்பதில் முயற்சி செய்ய வேண்டும். அதை நம்ம அவமானமாக ஒரு நாளும் கருதவே கூடாது. ரெண்டாவதா பார்த்தோம்னா, சில பேர் காரணமே இல்லாம பொறாமையால இருக்கலாம், பகையால இருக்கலாம், இல்ல வேற எதுவுமே காரணமே இல்லாம கூட இப்போ இருக்கிற காலகட்டத்துல அவமதிக்கிற காலம் இது. நம்மளை அவமரியாதையாக பேசக்கூடிய நபர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு விஷயம், நல்ல விஷயம் அவங்க கிட்ட இல்லை, அதை பார்த்துதான் அவங்களால அதை ஜீர்ணிக்க முடியல, அதனால அவங்க நம்மளை அவமரியாதையாக பேசுறாங்க. அப்படி நடந்து கொள்பவர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா இமோஷனலி வீக், இமோஷனலி இன்ஃபெக்டட் ஆத்மாக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதை நம்ம நல்லா புரிந்து கொண்டோம்னா இனிமேல் யார் நம்மளை அவமானப்படுத்தும்படி பேசினாலும் நமக்கு ஒரு நாளும் அது அவமானமாக தெரியாது, நாம கோபமும் படமாட்டோம். மீண்டும் இது போல பயனுள்ள கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.